சமீபத்தில் ஒரு 4 மாசமாக ஓவரால் the world நான் தான் சூப்பர் ஸ்டாராக இருந்தேன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். யூடியூப்பில் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்திருக்குமே.
Taste Daily. Taste the Daily.
இன்றைக்கி தான் வந்து உடற்பயிற்சினா நம்ம எக்ஸசைஸ்லாம் போனால் பெரிய ஹைடெக் டெக்னாலஜி லெவல்லாம் இருக்குது. அப்போ எல்லாம் அப்படி கிடையாது. ஆனால் வந்து 8th படிக்கும்போதே ஜிம்முக்கு போன ஆரம்பித்தாள். இந்த உடம்பை நான் வந்து குறைச்சதுக்கு காரணம் வந்து இடையில சினிமாவுக்காக குறைச்சேன். அதுக்கப்புறம் இடையில எனக்கு ஜாயிண்டிஸ் வந்துருச்சு. ஒரு 5 மாதம் படுத்த படுக்கை, சாவினுடைய விளிம்புக்கு போயிட்டேன். அதற்கு காரணம் என்கிட்ட இருந்த சில பல கெட்ட பழக்கங்கள், நீங்கள் பார்த்த பழக்கங்கள்லாம் என்கிட்ட இருந்தது. அதில் அடிக்ட் ஆகிட்டேன்.
கட்டுமஸ்தான உடல், திறமையான பாடி பில்டர், மிஸ்டர் மதுரை என வலம் வந்த ரோபோ சங்கரின் வாழ்க்கையை குடிப்பழக்கம் தலைகீழாக புரட்டி போட்டுள்ளது. குடிப்பழக்கம் மட்டுமல்லாமல் வேறு சில பிரச்சனைகளாலும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக போனதாக சொல்கின்றனர். யதார்த்தமான நகைச்சுவை மூலம் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் ரோபோ சங்கர். தனது கடின உழைப்பாலும் திறமையாலும் சின்ன திரையிலிருந்து திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரம் என அடுத்தடுத்த கட்டங்களுக்கு சென்றார். திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பு பாடி பில்டராக பல்வேறு சாதனைகளை செய்துள்ளார். ரோபோ சங்கர் 5 முறை மிஸ்டர் மதுரை பட்டத்தை வென்றுள்ளார். மிஸ்டர் மெட்ராஸ் உட்பட பல பாடி பில்டிங் போட்டிகளில் அவர் பட்டங்களை வென்றுள்ளார். தினமும் உடற்பயிற்சி, முறையான உணவு பழக்கம் என தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தவர். 2023ஆம் ஆண்டு நடந்த ஆணழகன் போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ரோபோ சங்கர் 25 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டுமஸ்தான உடல் பாவனைகளை செய்து காட்டி அசத்தினார். ஆனால் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான பிறகு அவரது உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டது. மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட அவர் உடல் எடை மெலிந்து மோசமான நிலைக்கு போனார். பின்னர் அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தார். குடிப்பழக்கத்தால் மரணத்தின் விளிம்பு வரை சென்று விட்டதாக அவரே உருக்கமாக பேசியிருந்தார். படுத்த படுக்கையாகி சாவின் விளிம்பு வரை சென்றேன். அதற்கு காரணம் என்னிடமிருந்த சில கெட்ட பழக்கங்கள் தான். அதற்கு அடிமையாகி அந்த பழக்கத்தை நிறுத்த முடியாமல் அவதிப்பட்டேன். வாழ்க்கையை வெறுத்து நடுராத்திரியில் எழுந்து கிறுக்கனாக திரிய ஆரம்பித்தேன். கடைசியில் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மீண்டு வந்து தற்போது நன்றாக இருக்கிறேன் என சொல்லியிருந்தார். குடிப்பழக்கத்தால் எனது அப்பாவிற்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டது. அடுத்த தலைமுறையினர் இந்த பழக்கங்களை தவிர்க்க வேண்டும் என அவரது மகள் இந்திரஜா கூறியிருந்தார். மஞ்சள் காமாலைக்கு பிறகு குடிப்பழக்கத்தை நிறுத்திய ரோபோ சங்கர் தினமும் உடற்பயிற்சி செய்து ஃபார்முக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் அவரது இரைப்பை மற்றும் குடலில் இரத்த கசிவு ஏற்பட்டதுடன் பல உடல் உறுப்புகள் செயலிழந்ததால் சிகிச்சை அளித்த நிலையில் சிகிச்சை பலனளிக்கவில்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதோடு சேர்த்து ரோபோ சங்கரின் உடலில் பாதிப்பு ஏற்பட்டதற்கு வேறு ஒரு காரணமும் இருப்பதாக நடிகர் இளவரசு தெரிவித்துள்ளார். அதாவது ஆரம்ப காலத்தில் உடலில் சில்வர் பெயிண்ட் பூசி நடன மேடை நிகழ்ச்சிகளில் ரோபோ சங்கர் பங்கேற்றதாகவும் இந்த பெயிண்டை துடைப்பதற்கு மண்ணெண்ணெயை தான் பயன்படுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெயிண்ட் மற்றும் மண்ணெண்ணெய் பயன்படுத்தியதால் தோல் வலுவிழந்து மஞ்சள் காமாலை ஏற்பட்டதாக இளவரசு தெரிவித்துள்ளார். உடல்நலக் குறைவால் 46 வயதிலேயே ரோபோ சங்கர் உயிரிழந்துள்ளது திரைத்துறையினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.